2004 ஜனவரி மாதம் தற்பொழுது இருக்கக்கூடியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு நிச்சயமாக தெரியாது. காரணம், சுனாமி பேரலை. அது நடு இரவில் ஆரம்பித்து ஒரு நாள் முழுவதும் தொடர்ந்தது. சுமார் 13 நாடுகளில் 3 லட்சத்து பேர் நபர்கள் இறந்து போனார்கள். சென்னை கடற்கரையில் வாக்கிங் போனவர்கள் அந்த கடல் அலையினால் மூழ்கி இறந்தார்கள். அது தற்பொழுது இருக்கக்கூடிய சாலை வரை அவர்கள் சென்றுவிட்டது. கல்பாக்கம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே ஒரு தேவாலயம் இருந்தது. அங்கே வழிபட்டு கொண்டிருந்தவர்கள் அந்த கடல் அலை உள்ளே புகுந்து எல்லோரும் இறந்தனர். இந்தோனேஷியாவில், இலங்கையில், நாகப்பட்டினத்தில், சென்னையில் என 13 நாடுகளில், இந்தியாவை தவிர ஆப்பிரிக்கா நாட்டிலும் கடற்கரை ஓரம், ஜாவா, சுமத்ரா கடற்கரை ஓரம் எங்கெந்த நாடுகள் இருந்ததோ அந்த நாடுகளில் தாய்லாந்து மிக முக்கியம் சொல்ல வேண்டும். தாய்லாந்து எல்லா இது போன்ற ஒரு 13 நாடுகளில் இந்த சுனாமி அலையினால் 3 லட்சம் பேர் இறந்தார்கள். சரியான கணக்கு தெரியவில்லை, அதிகமாக நிச்சயமாக இருக்கும். இப்படி உலகத்தில் 2004 நடந்தது. இப்பொழுது 2024. இந்த காலகட்டத்தில் பல இடங்களில் எதிர்பாராத அளவு வெள்ளம், பலர் வீடுகளை இழந்தனர், சிலர் உயிரிழந்தனர். இந்த 20 வருடங்களில் 20 வருடங்களுக்கு பிறகு இன்றளவும் செய்தித்தாளில் வருகிறது காட்டாற்று வெள்ளம், எதையெல்லாம் ஆளையெல்லாம் அடித்து போய்விட்டது, சாலையெல்லாம் போய்விட்டது, மண் சரிவு நடந்துவிட்டது என்று பல செய்திகள் தினமும் வந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பேரழிவுதான், இயற்கையாக பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடியது. இதை விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், பருவநிலை மாற்றத்திற்கு காரணம் இந்த வானத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்று இப்பொழுது விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். இதற்கு முன்பு எத்தனையோ இடங்கள் அழிந்து போயிருக்கிறது. குறிப்பாக குமரிக்கண்டம், துவாரகா எனக்கு தெரிந்தது. இதுபோல தெரியாத எத்தனையோ தீவுகள் தண்ணீருக்குள் போய்விட்டது. இதையெல்லாம் ஆவணப்படுத்தி சிலவற்றை நாம் தெரிந்து கொண்டு சொல்கிறோம். தெரியாதவர்களுக்கு தெரியாமலே போய்விடும். அவர்களுக்கு இந்த வரலாறு என்ன என்று தெரியாது. எப்படி சுனாமி வந்தது, எப்படி வருகிறது என்று அவர்களுக்கு ஆராய்ந்து சொல்வதற்கு ஆளும் இல்லை, அதை கேட்பதற்கும் ஆளும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் செய்தியில் படிக்கிறார்கள். அது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எதற்காக நடக்கின்றது என்ற உண்மை நிலையங்களை அவர்களை தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. அவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் மாற்றுவது மிக மிக கடினம். ஏனென்றால் மத நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் இருக்கிறார்கள். இருக்கும் பொழுது நமது உண்மை விஷயங்களை சொன்னால் அங்கே ஏற்றுக்கொள்வதற்கு ஆட்கள் இல்லை. ஒன்றும் செய்ய முடியாது. சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான்.